அப்ப குற்றியலுகரம் அப்படின்னு என்னன்னு கேட்டா குறுகி ஒலிக்கும் உகரம் தான் குற்றியலுகரம். குறுகி ஒலிக்கும் உகரம். சரி, அப்ப ஊ அப்படின்னா முழுமையா ஒலிக்கிறோம். ஊ உண்டியல் அப்படிங்கிறோம். உண்டியல் அப்படிங்கும்போது அது முழுமையா ஒலிக்கிறோம் தானே. ஊ அப்படிங்கிற அந்த எழுத்து வந்து முழுமையா ஒலிக்கிறது தானே. அது முழுமையா ஒலிச்சா அது முற்றியல் உகரம். உகரத்துக்கு மாத்திரை ஒன்று. மாத்திரைன்னு என்ன? என்ன மாத்திரைனா பெனடோலா என்னது? அந்த ஒலிக்கும் அளவு, கால அளவு. கண் இமை பொழுதும் கை நொடி பொழுதும் ஒரு மாத்திரை. சரியா? அதே பட்டு அப்படின்னா சரி, அப்ப பாருங்க, உண்டியல் அப்படிங்கும்போது நல்லா கவனி. இது வந்து பேசிக்கான விஷயத்துலேருந்தே போயிடுவோம். சரியா? இதுல இருந்து ஆரம்பிச்சு தான் உங்களுக்கு ஈஸியாகும். இப்போ பாருங்க, உண்டியல் அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஊங்கிறது ஒரு மாத்திரை. அதே பட்டு அப்படிங்கும்போது இந்த கடைசி இட்டனா ப்ளஸ் ஊனா இருக்குது தானே, இட்டனா ப்ளஸ் ஊனா, இதுலேயும் ஊனா ஒன்று இருக்கு. இதே ஊனா தான் இதுவும். ஆனால் நம்ம உண்டியலுக்கு உச்சரித்த அந்த உச்சரிப்பு இல்லை இந்த இதுக்கு எதுக்கு பட்டு அப்படிங்கிறதுல பட்டுன்னு தான் சொல்கிறோம். அது அரை மாத்திரையில் ஒலிக்குது, பாதியாக குறைஞ்சிருது. விளங்குதா? எனவே சாதாரணமாக அடிப்படையாக நம்ம பார்க்குறோம் குற்றியல் உகரம் என்னன்னு கேட்டால் என்னது? குறைந்து ஒலிக்கும் உகரம். ஒரு மாதிரியான உகரம் குறைந்து ஒலிக்கிறது சாதாரணமான விஷயம். சரியா? அதான் முதலாவது பாருங்க, உகரத்துக்குரிய மாத்திரை அளவு ஒன்று, ஆனால் உகரம் சில இடங்களில் தன் மாத்திரை அளவினின்றும் குறைந்தொலிக்கும். அத்தகைய உகரம் குற்றியல் உகரம். இது பேசிக்கான விஷயம். சரியா? அடுத்த மெயின் விஷயத்துக்கு வரோம். அதோட வரைவிலக்கணத்தை பார்க்குறோம். தனிக்குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின் சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம் குற்றியல் உகரம்னு சொல்றோம். சரியா? தனிக்குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின் சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம் தான் குற்றியல் உகரம். இப்போ இதில் பிள்ளைகள் பாருங்க, தனிக்குற்றெழுத்து அல்லாத அப்படிங்கிறோம். சரியா? இப்போ பாருங்க, முதல் முதல் விஷயத்துக்கு வந்துடுமே. இப்போ பாருங்க, தனிக்குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின் சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம் குற்றியல் உகரம். முன்னுக்கு போவோம், கடைசியிலிருந்து வரும். சரியா? அதாவது சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம், அதை மட்டும் பாருங்க. சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம். இப்போ நீங்க சொல்லுங்க, மெய்யெழுத்தை மூன்று வகையா பிரிக்கிறோம். சரியா? மெய்யெழுத்தை மூன்று வகையா பிரிக்கிறோம். என்னென்னது சொல்லுங்க பாப்போம். என்னென்ன இனம்? வல்லினம்,
வல்லினம், மெல்லினம்,
மெல்லினம், இடையினம். சரியா? இப்ப பாருங்க, அதை நல்லா ஓடுற ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், நிறைய இடத்துக்கு அது தேவைப்படும். வல்லினத்தை நம்ம எப்படி பிரிப்போம்? க, ச, ட, த, ப, இந்த ர, கசட தபர. மெல்லினம் ங, ஞ, ந, ந, ம, ந. சரியா? ங, ஞ, ந, ம, ந. இடையினம் ய, ர, ல, வ, ல, ல. இந்த ஓட ஞாபகம் வச்சுக்கணும். யாரெல்லாம் வரல. இப்போ இந்த இடத்துல நம்ம குற்றியல் உகரத்துல எதை நம்ம யூஸ் பண்ண போறோம்னா இந்த வல்லினம். எது? கசட தப்பர். அப்ப எது? இக், இச், it, இத், இப், இட். அப்ப என்ன சொல்லியிருக்கு?
சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம். அப்போ ஒரு சொல்ல கடைசி எழுத்தை தான் பார்க்குறோம். அந்த கடைசி எழுத்து என்னன்னு கேட்டா இந்த வல்லினமையில் ஏறி ஒரு உகரமா இருக்குமா? உகரம் திறந்து மாத்தி இருந்து குறைந்து ஒலிக்குன்னு சொல்றோம் தானே. அப்ப சொல்லுண்டு இடை கடைசியில இந்த வல்லினத்தோட இணைஞ்சிருக்கும். அப்புறம் இக்கனாவோட ஊனா சேர்க்கிறோம், இச்சனாவோட ஊனா சேர்க்கிறோம். க ச ட த ப ர, இட்டோட ஊ, இத்தோட ஊ, இப்போட ஊ, இட்டோட ஊ. அப்ப சேர்த்தோம்னா இக்கோட ஊ சேர்த்தா கு, இச்சோட சு, டு, து, பு, ரு, குசுடு துப்புரு அப்படின்னு வருது. சரியா? அந்த குசுடு துப்புரு அப்படிங்கிறது என்னது? அந்த வல்லின எழுத்தோட உகரம் சேரும்போது வரக்கூடிய எழுத்துக்கள். அதாவது மெய் எழுத்தோ, அதாவது வல்லின மெய்யோட உகரம் சேர்ந்து உயிர் மெய்யான எழுத்து உருவாகுது. கு, சு, டு, து, பூ, ரு. எனவே இந்த குற்றியல் உகரத்துல, குற்றியல் உகர சொல்லுல கடைசி எழுத்து இந்த ஆறுல ஏதாவதா தான் இருக்கும். ஒன்று கூனாவா இருக்கும், அல்லது சூனாவா இருக்கும், அல்லது டூனாவா இருக்கும், அல்லது தூணாவா இருக்கும், அல்லது பூனாவா இருக்கும், அல்லது ரூனாவா இருக்கும். இதை தவிர்த்து எந்த எழுத்து வந்தால் அது குற்றியலுகரம் அல்ல. இதை தவிர்த்து எந்த எழுத்து வந்தாலும் குற்றியலுகரம் அல்ல. இப்ப கதை சரியா? அதை அப்புறம் பிறகு பார்ப்போம். சரியா? அப்ப இதுதான் ரெண்டாவது முதலாவது விதி. சரியா? ஒரு குற்றியலுகரம் சொல்லின்ற கடைசி எழுத்து வல்லினமையில் ஏறி ஒரு உகரமா இருக்கும், குசுடு துப்புருக்குள்ள தான் வரும். அது முதலாவது விதி. சரி, விளங்கிடுச்சா? முதலாவது விதி விளங்கிடுச்சா? முதலாவது விதி விளங்கிடுச்சா?
விளங்கிருச்சு சார்.
அடுத்தது என்னன்னு கேட்டா, சரியா, அடுத்தது பாருங்க, தனி குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின். அது என்னது தனி குற்றெழுத்தானா? கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். இப்ப மூணு சொல் எடுக்கிறோம். படு, பாடு, பட்டு. இந்த மூணு சொல்ல தனி குற்றெழுத்து சொல் எது? தனி குற்றெழுத்து சொல் எது? படா, பாடா, பட்டா. தனி குற்றெழுத்து சொல். தனி குற்றெழுத்து சொல் என்னன்னு கேட்டா பிள்ளைகள், ரெண்டு எழுத்துள்ள சொல். சரியா? ரெண்டு எழுத்துள்ள சொல்லுல முதல் எழுத்து குறிலா இருக்கும். குறில் என்னன்னு தெரியும் தானே? குறுகிய ஓசையோட எழுத்து குறிலா இருக்கும். சரி, அதுதான் தனி குற்றெழுத்து சொல். அப்ப இதுல படு அப்படிங்கிறது வந்து தனி குற்றெழுத்து சொல்ல இல்லையா? அதுதான் தனி குற்றெழுத்து சொல். எனவே இந்த மாதிரி இப்ப பாரு, ஆனா என்னது கடைசி டூனா இருக்குது தானே, இது இந்த குசுறு பொருள் ஒரு எழுத்தா இருக்கு, டூனாவா இருக்கு, வல்லினமையில் ஏறி ஒரு உகரமா தான் இருக்கு இந்த டூ. முதல் விதி சரி. சரியா? ஒரு குவாலிஃபிகேஷன் சரி. ஆனால் இது இந்த எழுத்தை தவிர்த்து பார்த்தோம்னா, அந்த அந்த வல்லினமையில் ஏறி ஒரு உகரம் இருக்குதானே, அதை தவிர்த்து பார்த்தோம்னா ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு எழுத்து குறிலா இருக்கு. எனவே அந்த குறிலோட அந்த வல்லினமையில் ஏறி வரும் உகரம் வந்தால் அதை குற்றியல் உகரமா நம்ம எடுக்க இயலாது. விளங்குதா? அப்ப தனி குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்கள்னா இந்த ஏனைய எழுத்துக்கள் என்னன்னா இந்த இருக்கு. அப்ப நெட்டெழுத்து வரலாமா? வரலாம், வரலாம் தான். இது அதே டூனா தான். ஆனா அதுக்கு முதல்ல உள்ள எழுத்து வந்து பாவண்ணா. பாவனா குறியில நெடிலா?
நெடில்.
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 அப்ப எப்ப வரக்கூடாது? குறில் வந்து பக்கத்துல வரக்கூடாது. குறில் எழுத்து வந்து வல்லினமையில் ஏறி உகரம் வரக்கூடாது. நெடில் வந்தா வரலாம், அது பிரச்சனை இல்லை. அப்ப பட்டு அப்படி இல்லை, முதல் எழுத்து குறிலா இருக்கு. அப்ப அது என்ன அப்படின்னா இது ரெண்டு எழுத்துள்ள சொல் இல்லையே. இந்த வல்லினமையில் ஏறி ஒரு உகரம் இங்க கடைசியில இருக்கு, அதுக்கு இடையில இன்னொரு எழுத்து வந்து தான் இந்த இது வருது. விளங்குதா? அப்ப ஒன்றுக்கு ரெண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்து குறிலா இருந்தா பிரச்சனை இல்லை. ரெண்டு எழுத்து வந்து முதல் எழுத்து குறிலா இருந்தா தான் பிரச்சனை. விளங்குதா? அதைத்தான் சொல்றோம். தனி குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின் சொல்லின் இறுதியில் வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம் குற்றியலுகரம்னு சொல்றோம். விளங்குதா? அப்ப தனி குற்றெழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின், இந்த ஏனைய எழுத்து இந்த இருக்கு, ஏனைய எழுத்துக்களின் பின் சொல்லின் இறுதியில் இந்த வல்லினமையில் ஏறி வரும் உகரம் தான் குற்றியலுகரம். இப்போ விளங்கிடுச்சா குற்றியலுகரம் என்ன? வரைவிலக்கணத்தோட தொடர்புபடுத்தி பார்த்துட்டோம். விளங்கிடுச்சா இப்ப குற்றியலுகரம் என்னன்ட்டு? விளங்கிடுச்சு. இப்ப பாருங்க, அப்ப குற்றியலுகரம் இதுதான் குற்றியலுகரம். சரியா? அது அடுத்த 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 பாயிண்ட் பாருங்க. இவ்வாறு வரும் குற்றியலுகரத்தை அதற்கு முன்வரும் எழுத்தை அடிப்படையாக கொண்டு ஆறு வகையாக பாகுபடுத்துவர். என்னது இந்த குற்றியலுகரம் என்னன்னு பார்த்துட்டீங்க தானே? இது இந்த குற்றியலுகரத்துல வகை இருக்கு, ஆறு வகை இருக்கு. சரியா? அந்த ஆறு வகையை பார்த்தா இன்னும் நல்லாவே விளங்கிடும் உங்களுக்கு குற்றியலுகரம் என்னன்ட்டு. முதலாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் இதுல இந்த இந்த ஆர்டர்ல இல்லாமல் நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். சரியா? வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து நெடில் தொடர், உயிர் தொடர், ஆயுத தொடர். இதுல இருந்து தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரப்போகுது. சரியா? இப்போ நீங்க ஒரு பழமொழி கேட்டீங்கன்னா, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்கிறேன். கேள்விப்பட்டீங்களா? உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்கிறேன். கேள்விப்பட்டீங்களா அந்த பழமொழி? அது ஒரு பொன்மொழி கேள்விப்பட்டீங்களா?
ஆமா சார்.
என்ன அர்த்தம்? அதுக்கான அர்த்தம் என்ன? பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? இப்போ நம்ம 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 இருக்கோம் தானே, நம்ம யாரு அப்படின்னு கேட்டா நம்ம பழகக்கூடிய ஐந்து பேர் இருப்பாங்க. அதுல முக்கியமா நீங்க பழகக்கூடிய முக்கியமான ஐந்து பேர், ரொம்ப இம்பார்ட்டண்டான இருக்கக்கூடிய ஐந்து பேர், கூடுதலாக அந்த ஐந்து பேரின் சராசரி தான் நம்ம. ஏன்னா மற்றவர்களோட தாக்கம் நம்மட நம்மட கேரக்டர்லையும் நம்மட பண்புலையும் செல்வாக்கு செலுத்தும். அதுதான் அதோட அர்த்தம். விளங்குதா? அப்ப குற்றியலுகரம் என்னன்னு தெரியும். அது என்ன தர குற்றியலுகரம் எது தீர்மானிக்குதுன்னு கேட்டா, இப்போ கடைசி எழுத்து வந்து வல்லினமையில் ஏறி ஒரு உகரம் தானே, அது பிரச்சனை இல்லை தானே. அதுக்கு மொத எழுத்து இருக்கு தானே, அதுதான் அந்த அந்த தொடர் தீர்மானிக்குது. அதாவது இப்போ பாருங்க, வன்தொடர்னா இப்போ பட்டுன்னு பார்த்தோம் தானே, பட்டு அப்படிங்கும்போது கடைசி எழுத்து டூனா அது வல்லினமையில் ஏறி ஒரு உகரம். அதுக்குள்ள அந்த கடைசி எழுத்துக்கு முதல் எழுத்து என்ன? கடைசிக்கு முதல் எழுத்து என்ன? It. It வந்து வல்லினமா மெல்லினமா இடையினமா?
இட்டனா சொல்லுங்க.
வல்லினம்.
வல்லினம். அப்ப அப்படி கடைசிக்கு முதல் எழுத்து வல்லினமா இருந்தா அது வன் தொடர் குற்றியலுகரம். அப்ப மென் தொடர் குற்றியலுகரமா இருந்தா கடைசிக்கு முதல் எழுத்து மெல்லின எழுத்தா இருக்கணும். உதாரணம் என்னது? சங்கு. இந்த கடைசிக்கு முதல் எழுத்து கடைசி எழுத்து வல்லின மேலேறி உகரம் தானே. கடைசிக்கு முதல் எழுத்து இங்கண்ணா. அப்ப இங்கண்ணா வந்து என்ன என்ன இனம்? மெல்லினம். அது என்ன தொடர் குற்றியலுகரம்?
தொடர் குற்றியலுகரம்.
மென் தொடர் குற்றியலுகரம். சரியா? அப்ப இடைத்தொடர் குற்றியலுகரம் எப்படி இருக்கணும்? கடைசிக்கு முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? இடையின எழுத்தா இருக்கணும். இந்த பெய்து பெய்து அப்படிங்கும்போது கடைசிக்கு முதல் எழுத்து ஈயன்னா என்னது? அது வந்து என்னது? இடைத்தொடர் குற்றியலுகரம். சரியா? இடைத்தொடர் குற்றியலுகரம் தெளிவாயிருச்சா? தெளிவா? இது மூணு தொடரும் விளங்கிருச்சா? இப்ப நீங்க வன்தொடர் குற்றியலுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுங்க. பட்டு இல்லாம வேற ஒரு உதாரணம் சொல்லுங்க. வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு இட்டனா மட்டுமே வல்லின எழுத்து. 10, வேற நாக்கு, சிட்டு, அதெல்லாம் வரும். சரியா? ஓகே. அடுத்து மென்தொடருக்கு சொல்லுங்க பாப்போம் உதாரணம். சங்கு மட்டும் இல்லையே, வேற வேற இன எழுத்து போட்டு சொல்லுங்க. இங்கனா மட்டும் இல்லையே.
பஞ்சு.
அப்பதான் ஒரு சேமா சொல்றோம். பந்து, பந்து. Very good, very good. அடுத்து இடைத்தொடர் குற்றியலுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுங்க. ஈயனா மட்டும் இல்லை இடையின எழுத்து. சார்பு, சார்பு, மார்பு, அன்பு. அன்பு சரியா? இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு இல்ல, அது என்னது? மென்தொடர் குற்றியலுக்கு போகும். நான் ஓகே, உங்களுக்கு தெளிவாயிடுச்சு. இப்ப உங்களுக்கு நல்லாவே இப்போ பிடிபட்டுருச்சு. ஓகே, அப்ப இந்த மூணு தொடரும் உங்களுக்கு தெளிவாயிடுச்சு தானே? வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். ஓகே, அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் ரொம்ப முக்கியமானது பிள்ளை. உயிர் தொடர், நெடில் தொடர். அப்ப இந்த உயிர் தொடர், நெடில் தொடர், உயிர் தொடரையும் நெடில் தொடரையும் தனியாக ஒரு பாஸ்கெட்ல போட்டு வச்சுக்கோ. வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் தனி ஒரு பாஸ்கெட். சரியா? இதுல இருந்து என்ன வித்தியாசப்படுதுன்னு கேட்டா, இந்த இதுல இருந்து இந்த வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர்ல இருந்து உயிர் தொடர் எழுதி எப்படி வித்தியாசப்படுதுன்னு கேட்டா, இந்த வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடருக்கு முதல் எழுத்து என்ன எழுத்தா இருந்துச்சு? கடைசிக்கு முதல் எழுத்து வல்லினமையில் ஏறி உகரம் இருந்துச்சு தானே, அதுக்கு முதல் எழுத்து என்ன இருந்துச்சு? உயிரெழுத்தா இருந்துச்சா மெய் எழுத்தா இருந்துச்சா?
மெய் எழுத்து.
மெய் எழுத்தா இருந்துச்சு. ஆனா அந்த உயிர் தொடர் நெடில் தொடர்லையும் கடைசிக்கு முதல் எழுத்து வல்லினமையில் ஏறி ஒரு உகரம் இருக்கு, அதுக்கு முதல் எழுத்து உயிரா இருக்கும். அதான் அது ரெண்டுலையுமே, உயிர் தொடர்லையும் அப்படிதான், நெடில் தொடர்லையும் அப்படிதான். அப்ப பாருங்க, இப்ப நெடில் தொடரை பார்ப்போம். இங்க கவனிங்க. இப்ப காடுன்னு இருக்கு. காடை பிரிங்க, எப்படி வரும்? இக்கண்ணா பிளஸ் ஆவணா பிளஸ் இட்டனா பிளஸ் ஊனா, காடு. சரியா? இதுல வல்லினமையில் ஏறி ஒரு உகரம் தான் இருக்கு. இட்டனா தானே வல்லினமை, வல்லினமை. இந்த வல்லினமைக்கு முதல் எழுத்து என்னவா இருக்கு?
ஆ වෙන්න.
ஆவா? ஆங்கிறது உயிரா மெய்யா?
உயிரெழுத்து.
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 சரியா? உயிரெழுத்து. அப்ப விளங்குதா? இது இது நெடில் தொடர்ல வருது. சரியா? அப்ப ஏன் இதை நெடில் தொடர்னு சொல்றேன்னு கேட்டா, இது நெட்டெழுத்து எடுத்து வருது பாருங்க. நெட்டெழுத்து எடுத்து வருது பாருங்க. காவன்னா நெட்டெழுத்து, டூனா. சரியா? காடு. சரி, இப்போ இப்போ உயிர் தொடரை பார்த்து நெடில் தொடரை பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உயிர் தொடரை பாருங்க. உயிர் தொடரை பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். அதுக்கு நெடில் தொடர் ரெண்டும் ஒன்று சில சில நெருக்கமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டும் இருக்குது. கவனிங்க. உயிர் தொடரை பார்த்துட்டு நெடில் தொடரை பார்ப்போம் பாருங்க. இப்போ வயிறுன்னு இருக்கு. வயிறை பிரித்தோம்னா இந்த வானா அப்படியே வைப்போம். ஈயனா ப்ளஸ் ஈனா இட்டனா ப்ளஸ் ஊனா. கடைசிக்கு முதல் என்ன? இந்த வல்லினமைக்கு முதல் என்ன இருக்கு? ஈனாவா இருக்கு. ஈனா வந்து உயிர். சரியா? எனவே இது உயிர் தொடர். சரியா? அதே பிசாசு அப்படிங்கிறோம். பிசாசு அப்படிங்கிறத பிரிச்சா இப்பனா ப்ளஸ் இல்லை பீனா, இச்சனா ப்ளஸ் ஆவண்ணா, இச்சனா ப்ளஸ் ஊனா அப்படி வருது. அப்போ கடைசிக்கு முதல் என்ன இருக்கு? ஆவணாவா இருக்கு. சரியா? அப்போ கடைசிக்கு முதல் என்னது? உயிரா இருக்கு. அப்ப ரெண்டுலையுமே அதே தான். நெடில் தொடர்லையும் கடைசிக்கு முதல் எழுத்து உயிர் தான். உயிர் தொடர்லையும் கடைசிக்கு முதல் எழுத்து உயிர் தான். விளங்குதா உங்களுக்கு? ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் எல்லாம் ஒற்றுமை விளங்குதா? நெடில் தொடர்லையும் கடைசிக்கு முதல் எழுத்து உயிரெழுத்து தான். சரியா? கடைசி வல்லின மெய்க்கு முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து தான். உயிர் தொடர்லையும் அதுதான். என்ன டிஃபரண்ட் அப்படின்னு கேட்ட பிள்ளைகள், இதுக்கு ரெண்டு இந்த உயிர் தொடருக்கும் நெடில் தொடருக்கும் என்ன டிஃபரண்ட், என்ன வித்தியாசம்னு கேட்டா, இந்த நெடில் தொடர் ரெண்டு எழுத்து சொல்லா இருக்கும். ரெண்டு எழுத்து சொல்லா மட்டும்தான் இருக்கும் நெடில் தொடர். சரியா? அப்ப காடுன்னு இருக்கு. காடு அப்படி ரெண்டு எழுத்து சொல். அப்ப இக்கனா பிளஸ் ஆவணா. இந்த ஆவணா வந்து நெட்டு உயிரா இருக்கும். இந்த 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 உயிரெழுத்து நெட்டு உயிரா இருக்கும். நெட்டு உயிரை எடுத்து வல்லின மேல் ஏறி இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு எழுத்து சொல்லா இருக்கும். அந்த முதல் எழுத்துல உள்ள உயிர் நெடிலா இருக்கும். நெடில் உயிரா இருக்கும். காடு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். விளங்குதா? இப்போ இது வந்து என்னன்னு கேட்டா, காடு அப்படிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம். சரியா? உயிர் தொடர் குற்றியலுகரம் கடைசிக்கு முதல் உயிர் தான். அது ரெண்டு கேட்டகரியில் பிரியும் பிள்ளைகள். ஒன்று உயிர் வரும், உயிர் உயிர் வல்லினமையில், அதாவது இரு குறிலே அடுத்து வல்லினமையில் ஏறி வருகிறோம். உதாரணம் பாருங்க. இப்போ பயறு அப்படின்னு இருக்கணும் வைங்களேன். பயறு அப்படிங்கும்போது முதலெழுத்து பானா குறில், யானாவும் குறில். சரியா? இப்போ வேற ஒரு சொல்லுங்க. பயறு மாதிரி வேற ஒரு சொல்லுங்க. ரெண்டு குறில் வர மாதிரி வேற சொல்லுங்க. வேற ஏதாச்சும். பயறு வேற, வயிறு வேற. நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க. கயிறு. சரியா? இப்படிங்கிற பாருங்க. இதுவும் குறில், இதுவும் குறில். சரியா? இது முதல் கேட்டகரி உயிர் தொடர்ல. அடுத்த பிள்ளைகள் உயிர் தொடர்ல ரெண்டாவது வகை இருக்கு. முதல் எழுத்து குறிலா இருக்கும், ரெண்டாவது எழுத்து நெடிலா இருக்கும். இப்ப பிசாசு அப்படிங்கும்போது பாருங்க, முதல் எழுத்து பீனா குறில், ரெண்டாவது எழுத்து என்னது? சாவனா நெடில். சரியா? அப்ப உயிர் தொடர்ல ரெண்டு வகையா பார்க்கிறோம். இரு குறில், குறில் நெடில்.
ரெண்டு குறிலை எடுத்து வல்லினமையில் ஏறி வரும் உகரமும் எனது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் தான். குறில் நெடிலை எடுத்து வல்லினமையில் ஏறி வரும் உகரமும் உயிர்த்தொடர் குற்றியலுகரம். விளங்கிடுச்சா உங்களுக்கு? இங்க பாருங்க, கயிறுல காணாவும் ஈனாவும் ரெண்டு குறில், அடுத்து வல்லினமையில் ஏறி உகரம். பயர்ல பாருங்க, இதுவும் குறில் இதுவும் குறில், வல்லினமையில் ஏறி. அப்ப ரெண்டு குறிலை எடுத்து வல்லினமையில் ஏறி உகரமும் உயிர் தொடர் தான். இங்க பிசாசு தராசுன்னு பாருங்க, தராசு அப்படிங்கும்போது பாருங்க, தராசுங்கிற இது குறில் இது நெடில். அப்ப இரு குறிலை எடுத்து வல்லினமையில் ஏறி உகரமும் உயிர் தொடர் தான். குறில் நெடிலை எடுத்து வல்லினமையில் ஏறி வரும் உகரமும் உயிர் தொடர் தான். விலங்குதான் உயிர் தொடர்ல இது இருக்கு. நெடில் தொடர் என்னது? நெட்டெழுத்தை எடுத்து வல்லினமையில் ஏறி வரும் உகரம் என்னது? நெடில் தொடர். விளங்கிச்சா? அப்ப நெடில் தொடர்னா என்னன்னு உங்களுக்கு தெளிவா இருக்கணும். உயிர் தொடர்னா என்னன்னு விளங்கி இருக்கணும். உயிர் தொடர் ரெண்டு வகை இருக்குங்கிறத விளங்கி இருக்கணும். உயிர் தொடருக்கும் நெடில் தொடருக்கும் வித்தியாசம் விளங்கி இருக்கணும். தெளிவா நிறைய அப்படி அப்படி போயிட்டு வந்துட்டு இப்போ விஷயம் விளங்கிச்சா உங்களுக்கு என்ன அப்படின்னு என்ன சொல்லுதுன்ட்டு?
ஓம் சார்.
சொல்லுங்க பாப்போம். உயிர் தொடருக்கும் இந்த உயிர் தொடர்ல ரெண்டு கேட்டகரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதை கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க. என்ன ரெண்டு கேட்டகரி, என்ன வகை ரெண்டு கேட்டகரி, ரெண்டு வகை உயிர் தொடர்ல? யாராவது ஒரு ஆள், ஒரு ஆள், யாராவது ஒரு ஆள், என்னென்ன வகை சொல்லுங்க சொல்லுங்க. உயிர் தொடர்ல ரெண்டு வகை இருக்கு.
ஓ, இரு குறில் வரும், அப்படி இல்லைன்னு சொன்னா குறில் நெடிலை அடுத்து வரும்.
இரு குறில், குறில் நெடில். சரியா? என்னது நெடில் தொடர் எப்படி வரும்? எப்பவுமே நெட்டெழுத்தை அடுத்து வல்லினமையில் ஏறி வரும் உகரமா இருக்கும். கடைசிக்கு முதல் எழுத்து உயிரா இருக்கும். சரியா? விளங்குதா? அப்ப உயிர் தொடர்லையும் கடைசிக்கு முதல் எழுத்து உயிரா ரெண்டு உயிர் என்னது உயிர் தொடர்லையும் கடைசிக்கு முதல் எழுத்து உயிரா தான் இருக்கும். உயிர் தொடர்ல முதலாவது இரு குறில்ல வந்து குறிலா இருக்கும், குறில் நெடில்ல நெடிலா இருக்கும். விளங்குதா? பிசாசுல ஆவனா நெடிலா இருக்கு, பயர்ல ஆனாவா இருக்கு. ஆனால் நெடில் தொடர்ல கடைசிக்கு முதல் எழுத்து எப்பவுமே நெடிலா தான் இருக்கும். சரியா? ஓகே, இதுதான் பிள்ளைகள் இந்த உயிர் தொடர் நெடில் தொடர். அப்போ வன்தொடர், மின்தொடர், இடைத்தொடர், உயிர் தொடர், நெடில் தொடர். அடுத்து ஆயுத தொடர். ஆயுத தொடர் என்னன்னு கேட்டா கடைசிக்கு முதல் எழுத்து ஆயுத எழுத்தா இருக்குது. இந்த அகுது, இகுது, எகு இதெல்லாம் சொல்லி தரணுமா பிள்ளைகள்? கடைசிக்கு முதல் எழுத்து ஆயுத எழுத்து. இது பெருசாக வராது எக்ஸாமுக்கு, ஆனால் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆயுத எழுத்தை அடுத்து வல்லினமையின் மேல் ஏறி ஒரு உகரம் என்னது? ஆயுத தொடர் குற்றியலுகரம். தெளிவா? தெளிவா? குற்றியலுகரங்கிற தலைப்பு விளங்கிடுச்சா?
ஓ சார்.
ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. அடுத்த தலைப்பு போவோம். ஓகே, சந்தேகம் இல்லை தானே?
இல்ல சார்.
உயிர்த்தொடர் குற்றியலுகரத்தை என்ன சொல்றாங்க?
உயிர் தொடர் குற்றியலுகரத்தை அதான் சொன்னேனே, ரெண்டு குறி.